இந்த சிலுவை பாதை விவசாயிகளுக்காக சிறப்பாக ஒப்பு கொடுக்கப்படுகிறது. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பாடுகளின் மீட்பும் நம்பிக்கையும் புதுவாழ்வும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக, உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
பலியாக பலியாக செம்மறியே நீ பலியாக, பலியாக பலியாக செம்மறியே நீ பலியாக.
கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும், மடிந்தால்தான் மிகுந்த விளைச்சலை தரும். யோவான் 12:24.
முதல் நிலை தீர்ப்பு.
திவ்யேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கின்றோம்.
அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவை சுமந்து கொண்டு இவ்வுலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
தீர்ப்பிடாதீர்கள், தீர்ப்புக்குள்ளாவீர்கள் என்று சொன்ன இயேசுவே, ஏழை விவசாயிகளை பார்த்து அநியாயமாக தீர்ப்பிடுகிறோம். அவர்கள் படிக்காதவர்கள், ஒன்றும் தெரியாதவர்கள், கூலிக்காரர்கள், நாகரிகமற்றவர்கள். இப்படிப்பட்ட அநியாயமாக தீர்ப்பெழுதும் நாங்கள் அவர்கள் சேற்றில் கை வைத்தால்தான் நாங்கள் சோற்றில் கை வைக்க முடியும் என்பதை உணரச் செய்தருளும்.
இரண்டாம் நிலை கலப்பை.
ஓர் ஏழை விவசாயி தினந்தோறும் சுமக்கும் சிலுவை கலப்பை. இயேசு சுமந்த சிலுவை இந்த உலகை மீட்பதற்காக. விவசாயி சுமக்கும் கலப்பை இந்த சமூகம், குடும்பத்தின் அன்றாட உணவுக்காக.
மூன்றாம் நிலை, கரடுமுரடான பாதைகள்.
இயேசு சிலுவை சுமந்து சென்ற பாதை கரடு முரடான, மேடும் பள்ளமும் நிறைந்த, கற்களும் முற்களும் இருந்த பாதைகள். எனவே கால்கள் தடுமாறி விழுந்தார். கரடுமுரடான நிலத்தை பண்படுத்தும் விவசாயி தன் வாழ்வில் விழுவதும் வியப்பொன்றும் இல்லை.
நான்காம் நிலை, தாய்மண்.
இயேசுவுக்கு ஆறுதல் சொன்ன தாய் மரியாவை போன்று ஒவ்வொரு விவசாயிக்கும் ஆறுதல் தருவது தாய்மண். அடைக்கலம் கொடுப்பது அவன் வைத்திருக்கும் பூமி தாய்.
ஐந்தாம் நிலை, நண்பன்.
நல்ல நண்பன் ஒருவன் நமக்கிருந்தால் கடக்க முடியாத பாதையையும் கடந்து விடலாம், எட்ட முடியாத உயரத்தையும் எட்டி விடலாம். சிறு உதவியின் மூலம் இயேசுவின் நண்பனானான் சீமோன். தாங்கள் செய்யும் சிறு உதவிகளின் வழியாக விவசாயிகளின் நண்பர்களாகிறார்கள் மண்புழுக்கள்.
ஆறாம் நிலை, முகத்தை பாருங்கள்.
அழிக்க நினைத்த இயேசுவின் முகத்தை அழியாத நினைவு சின்னமாய் மீட்டெடுத்தவர் வெரோனிகா. முதலாளி வர்க்கத்தின் கார்ப்பரேட் மயமாக்கலில் ஏழை விவசாயிகள் சிக்கித் தவிக்கும் நிலையையும் அவன் வடிக்கும் கண்ணீரையும் வியர்வையையும் அந்த நிஜ முகங்களில் பாருங்கள்.
ஏழாம் நிலை, விழுதல்.
இயேசு இரண்டாம் முறை விழுந்தார். விவசாயி தினம் தினம் நஷ்டத்தில் விழுகிறான், கடன் தொல்லையில் விழுகிறான். இயற்கை சீற்றம், விலையேற்றம் போன்ற இடர்களினால் அவன் விழுவது வாடிக்கையாகிவிட்டது.
எட்டாம் நிலை, ஆறுதல் தருகிறது.
கல்வாரி பயணத்தில் எருசலேம் பெண்கள் உடன் நின்றது ஆறுதலை தந்தது. அதுபோலவே சில நேரங்களில் அரசு தரும் மானியம், கடன் தள்ளுபடி, இலவச மின்சாரம், வங்கிக் கடன் போன்றவை ஒரு விவசாயிக்கு ஆறுதல் தருகிறது.
ஒன்பதாம் நிலை, அடிமேல் அடி.
3 முறை விழுந்தார் இயேசு என்பது எண்ணிக்கைக்காக அன்று, அது நம் ஒவ்வொருவரின் நம்பிக்கைக்காக. சென்ற வருடம் மழை பெய்யாமல் பயிர்கள் காய்ந்து போனது, அல்லது பெருமழை பெய்து வெள்ளத்தில் பயிர்கள் மூழ்கியது, பூச்சிகள் தின்றுவிட்டன, காட்டு விலங்குகள் நாசம் செய்துவிட்டன. ஆனாலும் இந்த வருடம் விடாமுயற்சியோடு நம்பிக்கையோடு விதைக்கிறான் விவசாயி.
பத்தாம் நிலை, அவமானம்.
உலகத்தையே படைத்தவரை ஒட்டு துணியின்றி அவமானப்படுத்தியது இந்த உலகம். உலகிற்கே சோறு போடும் விவசாயியின் ஏழ்மை நிலை கண்டு, அவர்களின் வறுமை நிலையை பார்த்து, அவமான கோலத்தை பார்த்து தன் அடையாளத்தை மாற்றி அரைக்கோலத்தில் நிற்கிறார் நம் தேசப்பிதா காந்தியடிகள்.
11ஆம் நிலை, தழும்புகள்.
ஆணிகளால் அறையப்பட்ட இயேசுவுக்கு ஏற்பட்ட தழும்புகள் தான் அவரின் உயிர்ப்பின் அடையாளமாக மாறியது. இயேசுவே எலிக்கறி உணவு, கஞ்சிக்கு வழியில்லாத வறுமை, பஞ்சத்திலும் பசியிலும் ஏங்கும் வயிறு, இதுதான் ஏழை விவசாயி பெற்றிருக்கும் தழும்புகள். இது மறையப்போவது எப்போது?
12ஆம் நிலை, மரணம்.
இயேசுவின் கல்வாரி பயணத்தின் முடிவு மரணம். வறுமையினால், ஏழ்மையினால், நஷ்டத்தினால் 2020ஆம் ஆண்டு மட்டும் இந்தியாவில் தற்கொலை செய்து கொண்ட விவசாயிகளின் எண்ணிக்கை 5098. ஆண்டவரே, இவர்களுக்கு நித்திய இளைப்பாற்றியை அளித்தருளும்.
13ஆம் நிலை, நியாயம் கிடைக்குமா?
தன் மகனின் மரணத்திற்கு நியாயம் கேட்டு போராடும் மரியாவின் கண்ணீருக்கு நியாயம் கிடைக்குமா? கார்ப்பரேட் உலகத்தோடு போராடும் ஏழை விவசாயிக்கு விடுதலை கிடைக்குமா? அவன் வாழ்வில் விடியல் வருமா? மனமிரங்கும் இயேசுவே.
14ஆம் நிலை, புதையுண்ட இயேசு.
புதையுண்ட இயேசு உயிர்த்தெழுந்தது போல புதைக்கப்படும் விதைகள் நிச்சயம் முளைக்கும் என்பது வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல, ஒவ்வொரு விவசாயியும் இந்த உலகத்திற்கு அறிவிக்கும் உயிர்ப்பின் நற்செய்தி. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் சர்வேசனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தை இளைப்பாற கடவது.
பலியாக பலியாக செம்மறியே நீ பலியாக, பலியாக பலியாக செம்மறியே நீ பலியாக.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் இந்நாளில் உங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.